எங்கள் அன்பு சகோதரர், இனிய நண்பர், எங்கள் இனம், எங்கள் ஜாதி, இயக்குனர் ஜாதி அனுமோகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். கார்த்திக் தங்கபாலு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அண்ணன் அனுமோகன் அவர்களுக்கு கார்த்திக் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். பழைய பாட்டை ரசிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள்லாம் எப்பவுமே பழைய பாட்டுன்னு சொல்றது இல்லை, பொற்கால பாடல்கள் தான் சொல்றது. இதனுடைய தனித்தன்மை உணர்ந்தால் நீங்கன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுடைய கழகத்தில் நீங்கள்லாம் சீனியர். எங்கள் அமுத காலத்தை வாழ்த்துங்க பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கமுங்க. இந்த கொங்கு தமிழ் வணக்கம் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு வணக்கம். இங்கே மேடையில் இருக்கும் அனைவருக்கும், இந்த விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். நீங்கள் எல்லாம் ஒத்து பார்க்குறத பார்த்தா நான் என்னமோ இங்கே வந்து பாம்பு பொத்துக்குள்ளே கைவிட்டு பாம்பை பிடிக்கிறதுக்கு வந்த மாதிரி பார்க்குறீங்க. இது பாம்பெல்லாம் பிடிக்கிற நேரம் இல்லை. ஆனால் இந்த மேடைக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பாம்பு பொத்துக்குள்ளே கையை விட்டு பாம்பு பிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஒரு சேனல் நடத்தி அந்த சேனலில் 6000 எபிசோடு பண்ணியிருக்காங்க பாருங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப சிரமம். உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். எனக்கு தெரிஞ்சது ஒரு கிண்ண சாதனைன்னு நினைக்கிறேன். மேபி இருக்கலாம். ஏன்னா 6000 எபிசோடு இது வரைக்கும் எந்த சேனலும் பண்ணதில்லை. இதில் குறிப்பாக என்னென்னா, இன்றைக்கி வந்து ஆயிரக்கணக்கான channels, YouTube channel, TV channel, நிறைய சேனல் இருந்தாலும் இதையெல்லாம் மீறி 6000 வந்திருக்குன்னா உண்மையிலேயே பழைய பாடல்களை ரசிக்கிற தன்மை இன்னும் போகலை, ரசிச்சிட்டே இருக்காங்க. அந்த பாடலுக்கு இன்னும் மெருகூட்டி கொண்டு இருப்பது தான் இந்த அமுதகான நிகழ்ச்சி. இந்த அமுதகான நிகழ்ச்சியை மேடம் ஜெயந்தி மேடம் வந்து என்ன ஐடியாவில் பண்ணாங்கன்னு தெரியாது. நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு இந்த பழைய பாட்டு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தங்கபாலனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதில் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா ஆதவனை ரொம்ப பாராட்டணும். எதற்காக சொல்கிறேன்னா, ஒரு பாட்டு போடும் பொழுது அன்றைக்கி ரேடியோவிலும் சரி டிவிலையும் சரி, பி சுசீலா, TM Soundararajan பாடியது, பாடல் எழுதியது வாலி, இசை MS Viswanathan பாட்டை போட்டுருவாங்க. ஆனால் ஒரு பாடல் போடுவதற்கு முன்பாக அந்த பாடல் எப்படி வந்து தயாராச்சு, அதுக்கு பேக்ரவுண்டில் பின்னணியில் என்னென்னலாம் நடந்தது, அதை எப்படியெல்லாம் அந்த பாடலை உருவாக்குனாங்க அப்படிங்கிற சின்ன சின்ன கதைகளை சொல்லி பாடலை வெளியிடுவதில் ஆதவனுக்காக ஒரு கைதட்டல். ரொம்ப கிரேட். அதெல்லாம் இது எல்லாரும் மைண்டில் வச்சுக்க முடியாது. உண்மையிலே சார் சூப்பர் நீங்கள். ஆக பாட்டை பார்க்குறாங்களோ இல்லையோ, இந்த பாட்டுக்கு பின்னணியில் என்ன கதை நடந்திருக்குன்னு கேட்கறதுக்காகவே இந்த அமுதகான நிகழ்ச்சி நான் பார்த்துருவேன். உண்மை அதுதான்.
ஏன்னா அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆனால் ஆதவன் அவர்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குது. எங்கே சார் பிடிச்சிங்க இதெல்லாம்? இங்கே தானா? ஆக இந்த Mega TV யை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இந்த மெகா டிவிலையும் நான் மாத சம்பளத்துக்கு வேலை செஞ்சவன். இதில் என்ன விசேஷம் தெரியுங்களா? ஒவ்வொரு தொழிலாளரையும் மாதமானா கூப்பிட்டு தன் கையால் அந்த சம்பளத்தை கொடுக்கும் ரொம்ப பெருந்தன்மை மனது தான் நம்ம ஜெயந்தி மேடத்துக்கு. அவங்கக்கிட்ட அந்த பணத்தை வாங்கும் பொழுது அப்படியே மகாலட்சுமி கையில் வாங்குற மாதிரி இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், இந்த Mega TV மூலிமா நானும் 2-3 வருஷமாக சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். அதுக்காகவே என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள். Mega TV இன்னும் வளர்ச்சி அடையணும். எவ்வளவு சேனல் வந்தாலும் சரி, இந்த ஒரு அமுதகான நிகழ்ச்சி ஒன்று போதுங்க, இவங்க டிவிக்கு பேரும் புகழை எடுத்து தரும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி. போயிட்டு வாரமுங்க.